Hi everyone, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா subject verb agreement. Last வீடியோவில் சென்டென்ஸ் போட்டிருப்போம். அந்த சென்டென்ஸோடைய மீனிங் என்னென்னா group of words with complete meaning அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா இந்த சப்ஜெக்ட் வெர்ப் இந்த மாதிரியான வேர்ட்ஸில் தான் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், subject verb agreement. இதோட மீனிங் என்ன அப்படின்னா a subject and verb must work together அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே இது ரெண்டும் சேர்ந்து ஒர்க் டுகெதர், கண்டிப்பாக இது ரெண்டுமே சேர்ந்து தான் ஒர்க் பண்ணும். எப்படி நகமும் சதையும் போல், பூவும் நாரும் போல் ரெண்டும் இணைந்து இருக்குல்ல, அதே போல் தான் இந்த சப்ஜெக்ட்டும் வரும். இதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. It has some rules with easy tricks. ஒரு சில ஈஸி ட்ரிக்ஸ் மூலியமாக நான் உங்களுக்கு இந்த ரூல்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். First one, look for the subject first. அதாவது if the subject is singular, the verb should be singular. Subject வந்து நான் சப்ஜெக்ட்னா என்ன, ஒரு வாக்கியத்தில் முதல் நிலை தான் சப்ஜெக்ட்னு சொல்லுவோம். அந்த சப்ஜெக்ட் வந்து சிங்குலர், ஒருமையாக இருந்துச்சு அப்படின்னா verb should be singular. வெர்ப்னா என்ன, வினைச்சொல். இந்த வினைச்சொல்லும் எப்படி தான் வரும், சிங்குலரில் தான் வரும். எக்ஸாம்பிள் பாருங்கள், the dog runs. Talk அப்படின்றது இங்கே சப்ஜெக்டில் இருக்குது. இந்த டாக் வந்து என்ன செய்யுது, சிங்குலரில் இருக்குது. இது ரன்ஸ் ஓடுகிறது, நாய் ஓடுகிறது. அடுத்தது, if the subject is plural, the verb should be plural. ஒருவேளை த டாக்ஸ், அதாவது சப்ஜெக்ட் வந்து டாக்ஸ், நாய்கள் அப்படின்னு இருக்கா. இப்போ சப்ஜெக்ட் வந்து ப்ளூரல் இருந்துச்சுன்னா வெர்பும் என்ன தான் வரும், ப்ளூரல். அதாவது ப்ளூரல்னா என்ன, பன்மையில் தான் வரும். எக்ஸாம்பிள் பாருங்கள், த டாக்ஸ் ரன். இப்போ நாய்கள் ஓடுகின்றன. ஓகேவா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது எஸ் ரூல் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். S rule for singular subjects. If the subject is singular, அதாவது சப்ஜெக்ட் வந்து ஒருமையாக இருந்துச்சு அப்படின்னா, ஃபார் அதாவது ஒன் பர்சனையும் ஒன் திங்கையும் ஒன் ஐடியா, ஒரு நபரையும் ஒரு பொருளையும் அல்லது ஒரு கருத்தையும் வெளிப்பட்டு சொன்னிச்சுன்னா subject, the verb ends with S. ஓகேவா, அப்போ வினைச்சொல் எப்படி இருக்கும், எதோட முடியும் அப்படின்னா எஸ்ஸோட சேர்த்து முடியும். எக்ஸாம்பிள் பாருங்கள், she sings. She அவள் பாடினாள். ஓகேவா, ஷீன்றது சிங்குலர் வெர்பு. இந்த சிங்குலர் சப்ஜெக்ட்டு, இந்த சிங்குலர் சப்ஜெக்டோட என்ன சேர்ந்து வந்திருக்கு, சிங்குலர் சப்ஜெக்ட் வந்ததுனால வெர்போட எஸ் சேர்த்து வந்திருக்கு. ஹீன்றது சிங்குலர் சப்ஜெக்ட்டு, ஆக்ஷன் வேர்டோட என்ன சேர்ந்து வந்திருக்கு, வெர்பு எஸ் சேர்த்து வந்திருக்கு. ஓகேவா, she sings, he walks. அடுத்தது பாருங்க, for plural subject drop the S from the verb. ஒருவேளை சப்ஜெக்ட் ப்ளூரலாக இருந்தால் தே, வி இந்த மாதிரி ப்ளூரலில் வந்துச்சு சப்ஜெக்ட் அப்படின்னா எஸ்ஸை வந்து எடுத்துடணும். ட்ராப்னா என்ன, எஸ்ஸை வந்து எடுத்துடணும், வெர்ப்லேருந்து எஸ்ஸை எடுத்துடணும். அப்போ சிங் மட்டும்தான் வரும், வாக் மட்டும்தான் வரும். They sing, we walk. ஓகேவா, நெக்ஸ்ட் மூணாவது ஃபோக்கஸ் ஆன் இன்டெஃபினட் ப்ரொனவுன். ஓகேவா, அப்படின்னா என்ன அப்படின்னா words like everyone, someone, each, nobody and everybody are always singular. So they take singular verbs. அப்படின்னா இந்த மாதிரியான words everyone, someone, each, nobody, everybody இந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு சிங்குலர் வெர்பு தான் வரும். எக்ஸாம்பிள் பாருங்கள், everyone is happy. Everyone அப்படின்ற வேர்ட் வந்திருக்கிறதுனால இஸ்ன்ற சிங்குலர் வெர்பு தான் நம்மளுக்கு வந்திருக்கு. Each of them has a gift. Each அப்படின்ற வேர்ட் வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு ஹேஸ் அப்படின்ற சிங்குலர் வேர்ப் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு த்ரீ ரூல். அடுத்தது பார்த்தீங்கன்னா Next, fourth one, compound subjects with and. If the subject is made up of two nouns connected by and, it is usually plural. So the verb should be plural. அதாவது ஒரு சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறப்பயே ரெண்டு நவுன் சேர்ந்தே அந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ரெண்டு நவுன், ஒன்றுக்கு மேற்பட்ட நவுன், அதாவது பெயர் சொற்கள் வந்திருக்கா, அப்போ நம்ம டூ நவுன்ஸ்ன்னு சொல்லுவோமா? அப்போ ரெண்டும் சேர்ந்தே ஒரு சப்ஜெக்டாக வந்திருக்குன்னா அங்கே அடுத்து வர வெர்பு எப்படி தான் இருக்கும் அப்படின்னா ப்ளூரலில் தான் இருக்கும். For example, Tom and Jerry play. இப்போ டாம் அண்ட் ஜெரி ரெண்டு நவுன் வந்து சப்ஜெக்டில் வந்திருக்கு. இப்போ ரெண்டு நவுன் வந்திருக்கனால வெர்பும் என்னவா தான் இருக்குது? ப்ளே, ப்ளூரலில் தான் இருக்குது. Next, fifth one, or and nor rule. இந்த ரூலோட எக்ஸ்ப்ளனேஷன் என்னன்னா, இந்த subject is connected by or or no nor, the verb agrees with the noun closest to it. Example பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸ்ப்ளனேஷன் புரியும். Either the teacher or the students are coming. இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் is closest. இப்போ the students R கம்மிங்னு வந்திருக்கா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா students is closest, so the verb are is plural. Students அப்படின்றது என்னது? சப்ஜெக்ட் வந்து ப்ளூரலில் வந்திருக்கு. அதுதான் என்னது? க்ளோசஸ்டில் இருக்குது. அதனால வெர்பு என்ன வந்திருக்கு நம்மளுக்கு? ஆர் அப்படின்னு வந்திருக்கு. Next, neither the students nor the teacher is late. இந்த இடத்துல நம்மளுக்கு டீச்சர் is closest. டீச்சர்ன்றது சிங்குலரில் வந்திருக்கு. So teacher is closest, so the verb நம்மளுக்கு இஸ் அப்படின்ற singular. Next, sixth one, watch for there and here. இங்கே பார்த்தோன்னா, when a sentence starts with there or here, the subject follows the verb. ஒரு வாக்கியம் தேரில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அடுத்தது வரது நம்மளுக்கு வெர்பு, அதுக்கும் அடுத்தது நம்மளுக்கு சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகும். இப்படி தான் தேரில் ஆரம்பிக்கிற வாக்கியங்கள் மட்டும், தேர் அண்ட் here வாக்கியங்கள் மட்டும் இருக்கும். Next, seventh one, remember irregular plurals. Some nouns don't follow the regular plural rule. ஓகேவா? சில நவுன்ஸ் வந்து என்ன செய்யணும்னா ரெகுலராக வந்து ப்ளூரல் ரூலை ஃபாலோ பண்ணுது. அது என்னென்ன மாதிரியான நவுன்ஸு? சில்ட்ரன் அண்ட் மென். ஓகேவா? இந்த சில்ட்ரன் அண்ட் மென் வந்து ரெண்டுமே என்னது? ப்ளூரலில் தான் இருக்குது. ஓகேவா? But don't end in S. ஆனால் இது என்ன ஆகலை? எஸ்ஸில் எண்ட் ஆகலை. சில்ட்ரன்ஸ்னு இல்லை, மென்ஸ்னு இல்லை. நார்மலாகவே இதோட ப்ளூரல் ஃபார்ம் என்ன? சைல்டோட ப்ளூரல் ஃபார்ம் சில்ட்ரன், மேனோட ப்ளூரல் ஃபார்ம் மென். ஓகேவா? But it need plural verb. ஆனால் இதுக்கு என்ன தேவைப்படுது? ப்ளூரல் வெர்பு தேவைப்படுது. இப்போ பாருங்கள், இந்த சில்ட்ரன் இது என்னது? ப்ளூரல் நவுனில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வெர்பு எப்படி இருக்கும்? சிங்குலரில் தானே இருக்கும். ஆனால் இங்கே நம்மளுக்கு ப்ளூரல் வெர்ப் தேவைப்படுது. The men are happy. So இதுதான் வந்து என்னது? ரிமெம்பர் இர்ரெகுலர் ப்ளூரல்ஸ்க்கு. ஸோ இதுதான் மொத்தம் ஏழு. இந்த ஏழு சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட்டோட ரூல்ஸு, ஈஸி ட்ரிக்ஸும் உங்களுக்கு நான் வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.